அதாவது வந்து ரெண்டாவது மாநாடு நடந்துருச்சு. இந்த ரெண்டாவது மாநாட்டில் வந்து நீங்கள் வந்து விஜய் அண்ணனை பெருசாக கண்டுக்கலை, பெருசாக நீங்கள் வந்து இது பண்ணலன்னு இக்னோர் பண்ணாலும் அவர் சொன்ன அந்த UNCLE STALIN அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ஹர்ட் ஆகிருக்கீங்கன்னு தெரியுது. நிறையா பத்திரிக்கையாளர் செந்தில் அப்புறம் அவங்களாம் வந்து பர்சனல் அப்யூஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு கைவந்த கலையாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கோபமாக இருக்கீங்க அப்படின்றது தெரியுது. ஆனால் வந்து மாநாட்டில் விஜயன்னு உங்கள் எதிர, அதாவது திரு ஸ்டாலின் அவர்களை பற்றி UNCLE STALIN அப்படின்னு சொன்னது வெறும் 5 நிமிஷம்தான். ஆனால் அதை நீங்கள் உங்கள் மீடியா சப்போர்ட்டில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் உங்கள் திமுக ஆதரவாளராக இருக்கிறவங்க, அது பத்திரிக்கைக்காரங்க தான் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணி ரொம்ப பிரபலப்படுத்தியிருக்கீங்க. சரிங்களா? அவர் வந்து சொல்லிட்டார், அவ்வளோதான். ஆனால் அதை ரிப்பீட் மோடில் போய் போட்டு மக்கள்கிட்ட போய் சேர்த்த முழு பெருமையும் இங்கே இருக்கிற ஊடகத்துக்கும் திமுகவுடைய ஆதரவாளர்கள் மட்டுமே சேரும். சரிங்களா? அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக விட்டுருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் தான் திரும்ப திரும்ப எப்படி அங்கிள்னு சொல்லலாம் அங்கிள்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு விஷயம் தெரியாதவங்கள்ட்டையும் போய் நீங்கள் போய் விஷயத்தை சேர்த்துட்டீங்க. ஸோ அந்த பெருமை உங்களுக்கே சேரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.